வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் எழுபத்தி மூன்று. அற்ற வருந்தில நல்லறம் அல்லதும் அல்லவை இல்லையனா, மாற்ற அருந்துயர் இல்லதும் உள்மயல் மல்கலும் இல்லையனா, ஏற்ற அருந்துதி ஒல்லொளி அல்லதும் எள்ளதும் இல்லையனா, சாற்ற வருந்தினும் ஒல்லும் அருந்தமிழும் சமம் அல்லதுவே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் எழுபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலிலும் யூதேய நாட்டில் நிலைத்து நிற்கக்கூடிய அறம், இதை பற்றித்தான் பாடுகிறார். ஆற்ற வருந்து இல நல் அறம் அல்லது அல்லவை இல்லை எனா, மாற்ற அருந்துயர் இல்லதும் உள்மயல் மல் மல்கலும் இல்லை எனா, ஏற்ற அருந்துதி ஒல் ஒளி அல்லதும் எல் எதும் இல்லை எனா, சாற்ற வருந்தினும் ஒல்லும் அருந்தமிழும் சமம் அல்லதுவே. தமிழ் மொழியால் கூட இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களின் அற வாழ்க்கையை சொல்ல வேண்டுமென்றால் சொல்ல முடியாத அளவிற்கு அறத்தோடு வாழ்பவர்கள்தான் இந்த மக்கள். அறம் வருந்து ஆற்ற வருந்து இல நல் அறம், அதாவது செய்யக்கூடிய சரியான செயல்களை மட்டுமே அறத்தோடு நின்று செய்து மற்றவைகளை எல்லாம் நீக்கி வாழக்கூடிய இந்த மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் துயரம் இருக்குமா? துயரமே இல்லாத ஓர் இடம் அங்கு. துயரம் இல்லை என்றால் அங்கே இகழ்பவர்கள் இருப்பார்களா? இல்லை. எல்லோரும் எல்லோரையும் பாராட்டி வாழக்கூடிய, ஒருவர் ஒருவரை பாராட்டி வாழக்கூடிய ஒலியை தவிர வேறு எந்த ஒலியும் அங்கே கேட்பதில்லை. இத்தகைய மக்கள் வாழக்கூடிய நகரம்தான், நாடுதான் இந்த யூதேய நாடு. இந்த யூதேய நாட்டு மக்களினுடைய மகிழ்ச்சியையும் அறத்தோடு நிற்கும் பாங்கையும் சொல்லுவதற்கு தமிழில் வார்த்தைகளே இல்லை என்று சொல்லுகிறார் முனிவர். நன்றி.